இது பைபிள் அல்ல, ஆனால் ஆதிகால கிறிஸ்தவர்கள் பயந்த நூல். இது பேதுருவின் வெளிப்பாடு. சொர்க்கத்தையும் நரகத்தையும் நேராக கண்ட புனிதர் பேதுருவின் காட்சிகள். இயேசு பேசுகிறார். நீ நீதிக்குரிய நாளை காண்பாய் பேதுருவே, மனிதர்களின் வாழ்க்கையின் முடிவை. நீதிமான்கள் அமைதி, ஒளி, இசை நிறைந்த சொர்க்கத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் பாவிகளுக்கு என்ன? தங்களது செயல்களின் அடிப்படையில் ஒரு ஒரு தண்டனை. பாவம் என்பது தீர்மானம், தண்டனை என்பது நீதியின் திருப்பம். இயேசு கூறுகிறார், கடைசியில் சிலர் இரக்கத்தால் மீட்கப்படுவர். இது நமக்கான எச்சரிக்கையா? இரட்சிக்கையும். இது பைபிளில் இல்லாத புத்தகம். ஆனால் உங்களிடம் கேள்வி கேட்கிறது, நீங்கள் நரகத்தில் இருக்க விரும்புகிறீர்களா அல்லது சொர்க்கத்திலா?
பீட்டர் பார்த்த நரகமும் பரலோகமும். நீங்கள் தயாரா?
பேதுருவின் வெளிப்பாடு என்னும் இந்த பழைய கிறிஸ்தவ நூலில் விண்ணகமும் நரகமும் பற்றிய விசித்திரமான காட்சிகள் காணப்படுகின்றன. முதலில் விண்ணகம். இது ஒரு அழகான அமைதியான பரதிசு. அங்கு தூயோரும் நீதிமான்களும் வெள்ளை ஆடைகளுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். தேவன், தூதர்கள், இசை மற்றும் தெய்வீக ஒளி இவை அனைத்தும் அந்த இடத்தை அழகுபடுத்துகின்றன. பேதுரு அங்கு வாழ்வின் அர்த்தத்தையும் தேவனின் நிதானத்தையும் காண்கிறார். அதன் பின் நரகம். இது பல வகையான பாவிகளுக்கு தண்டனை வழங்கும் இடமாக விவரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாவத்திற்கும் தனியான தண்டனை உண்டு. பொய் சொன்னவர்கள் நாக்கு எரிக்கப்படுகிறார்கள். குறைக்காரர்கள் தலைகீழாக தொங்கவிடப்படுகிறார்கள். விபச்சாரிகள் தீயில் கரைகிறார்கள். இந்நூல் மனிதனின் வாழ்க்கைக்கு முடிவுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது. நீதிமான்கள் பரிசு பெறுகிறார்கள், பாவிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். இது நம்மை நம்முடைய வாழ்க்கையை சிந்திக்க வைக்கும் ஒரு ஆழமான எச்சரிக்கை. ஆனால் இந்த நூல் பைபிளில் ஏன் சேர்க்கப்படவில்லை? காரணம், இதிலுள்ள சில தகவல்கள் மிகவும் விகாரமாகவும் காட்சிகரமாகவும் உள்ளன. மேலும் பல திருச்சபைகள் இதனை ஏற்கவில்லை. எனவே இது பைபிள் சட்ட நூல்களில் கனான் குழுக்களால் சேர்க்கப்படவில்லை. இந்நூல் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்துடன் ஒத்துப்போகிறது. மேலும் முக்கியமாக அன்னை மரியாளும் சபையினை குறைகூறி அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதாக கூறுகின்றது. இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி.